மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். என்ன இப்ப காமனா ஒரே ஒரு இதுன்னா, ஒரு லைட்டர் வெயின்ல நான் இப்பெல்லாம் இது வர்ச்சுவல் மீடியம், அதாவது யூடியூப்ல வந்தாலும் சரி, மாஸ் மீடியால வந்தாலும் சரி, நான் டாக்டர் ஆர்கே சார் வந்தா மட்டும்தான் நான் மீடியாக்கே வரேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சார் இல்லாம நான் வரதே இல்லை இப்போ. ஸோ இன்னைக்கு முதல் நான் thank you sir. நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அண்ணாமலை அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மக்களை போய் நேர்ல சந்திக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான வேலை. அந்த பணியை வந்து சீருமாகவும் சிறப்பாகவும் அவர் வந்து ஒரு நூறு நாட்களுக்கு மேல இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கான்ஸ்டியூ முப்பத்தி நாலு கான்ஸ்டியூன்சிலையும் வந்து தீவிரமாக செய்து கொண்டு வந்திருக்கிறார். அதோட வெற்றியை வந்து அவர் கூடிய சீக்கிரத்துல பாப்பாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் என்ன காரணம் அப்படின்னு அதுக்கு சொல்றேன் அப்படின்னா, மூன்றே மூன்று விஷயங்கள். ட்ரெடிஷ்னலா இப்ப தமிழ்நாட்டுல வந்து அந்த கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னு ஒருத்தரை வந்து பிகி பேக் பண்ணி, அதாவது அவர்களோட தலைமையில அவர்களோட பேர்ல வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றலாம் அப்படின்ற பல தலைவர்களும் பல கட்சி சார்ந்த நபர்களும் இருக்கிற காலகட்டத்தில் நான் ஆஹ் சுமை எடுத்துக்கொள்ள வேண்டும், நான் மக்களை சென்று சந்திக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மாற்றாக ஆஹ் நினைத்த ஒரு மனிதராக அண்ணாமலை அவர்களை பார்க்கிறேன். அதனால முதல்ல அவருக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்க தலைப்புக்கு வந்துடலாம். ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசியதனால் மோடி அவர்களோட வியூகம் வந்து தமிழ்நாட்டுல என்ன இருக்கும் அப்படின்றது. நான் மோடி அவர்களோட இன்றைக்கு பேச்சுல இருந்து நான் இரண்டு விஷயங்களை எடுத்து நான் அவர் ஏன் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களை வந்து இன்னைக்கு கம்பேர் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு. தமிழ்நாட்டுல வந்து நம்ம இந்த டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ், இந்த சோசியல் இன்ஜினியரிங் இதெல்லாம் பத்தி பேசும்போது நம்ம எல்லா கட்சிகளையும் எல்லா தலைவர்களையும் நம்ம எடுத்து பேச முடியாது. அதுல எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஒரு டிரான்ஸ்பர்மேஷனையே வந்து அவர்கள் வந்து திமுக ஆட்சி காலத்துல இருந்து மாற்று கட்சியாக அதிமுகவை அமைத்து வரும்போது அந்த ஒரு சோசியல் இன்ஜினியரிங் வந்து அவர் கொண்டு வர்றார். அந்த டிரான்ஸ்பர்மேஷனை இன்னைக்கு பாஜகவும் ஈடுபட்டு நாடு முழுக்க, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வரும். அந்த சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக மக்கள் பலர் வந்து பலன் பெறுவார்கள். அதனால வாக்குகளும் அட் the end அது ஒரு பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன் தான். அதனால மக்கள் வந்து அவர்களுக்கு வாக்கு வாக்குகள் செலுத்துவார்கள் அப்படின்ற அந்த நம்பிக்கையும் இருக்கு. அப்படின்னால எம்ஜிஆர் அவர்களை பர்டிகுலரா பேசுறாங்க அப்படின்றத பார்க்கணும். இன்னொன்னு, ஜெயலலிதா அவர்கள் ஏன் அப்படின்னா மற்ற கட்சிகளை பார்க்கும்போது ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவை எடுத்த காலகட்டத்தில் இருந்து அதிமுகவை வந்து டிரான்ஸ்பர்மேஷன் ஒரு அரசியல் கட்சியாக எவ்வாறு மாற்றிக்கொள்கிறார் அப்படின்றது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களோட ஒரு தலைமையில ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், ஒரு பெரிய லீடர், ஒரு டாயின் அப்படின்ற போது அவர் வந்து கண்டினியூஸா அன்டிஃபீட்டடா சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. அப்போ வந்து அதற்கான ஒரு ஃபாலோயிங் இருக்கு. ஆனா அதற்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை கம்பேர் பண்ணும்போது சிறிய தலைவர் தான், அதே ஒரு சினிமா பிரசன்ஸ் கிடையாது, அந்த அளவுக்கு கரிஸ்மா கிடையாது. அவர்கள் வந்து எப்படி ஒரு மாற்றம் கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு இதுவும் வந்து அந்த அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு இதுல குறிக்கிறதாவும், பாஜக வந்து எந்த மாதிரி ஒரு பாதையில செல்ல வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றது, பாஜக வந்து ஃபவுண்டேஷனலா ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணணும், மக்களுக்கு என்ன தேவையோ அதை காமிக்கணும் அப்படின்றத கொண்டு வரதுனால அது வந்து ஒரு கைடிங் ஃபேக்டரா இருக்கிறதா நான் பாக்குறேன்.
இது இல்லாம அட் the end of the day தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு தேர்தல் வரதுக்கு இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் டு அறுபது நாளுக்குள்ளதான் நம்ம இருக்கோம். அப்படின்ற போது இன்னைக்கு மக்களுக்கு வந்து என்ன தேவை, என்ன ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. கலைஞர் கருணாநிதி அவர்களோட எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் மக்களிடம் ஈர்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். திமுக ஒரு கட்சியாக இன்னும் ஸ்ட்ராங்கா ஃபண்டமெண்டல்ஸா ரூட்ஸ்ல இருக்கலாம். ஆனா அதிமுகவின் தலைவர்களுக்கு இன்னும் மக்களோட நேசம் அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. அதனால அந்த பயன்பாடு இருந்திருக்கு. இது இல்லாம பிரதமர் மோடி அவர்களோட தமிழ்நாட்டின் மீது இருக்கு ஈர்ப்பு, அதுக்கப்புறம் இங்க வந்திருக்கேன் அப்படின்னா நான் வெறும் அரசியல் நிமித்தம் மட்டும் வரல, மக்களுக்கு நான் டெலிவர் பண்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்றது. அவங்க வந்து இந்த வாட்டி வந்திருக்கும் போதே மதுரையில வந்து அவங்க டெலிவர் பண்ற ப்ராஜெக்ட் ரெண்டு பார்க்க வேண்டியது இருக்கு. சிஏயோட சேர்ந்து டெலிவர் பண்ற ப்ராஜெக்ட், டிவிஎஸ் சிஏயோட சேர்ந்து, அதற்கப்புறம் அந்த எம்எஸ்எம்இ ப்ராஜெக்ட், இது எல்லாமே நம்ம வந்து ஒரு small scale industry, micro industry, medium industries எல்லாம் வளருவதற்கான வாய்ப்பு இல்ல. புதிதாக ஒருத்தர் வந்து அந்த மாதிரி தொழில் நிறுவ வேண்டும் அப்படின்னு நினைச்சா அவர்கள் கற்றுக்கொள்வதற்காகவும் தேர்ச்சி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ஒரு மையத்தை தயார் செய்து வருகிறார்கள். அதற்கான ஒரு லான்ச் பேடாவும் இருந்திருக்கு. இது இல்லாம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸும் பார்க்க வேண்டியது இருக்கு. விக்ரம் சாராபாய் இன்ஸ்டியூட் திருவனந்தபுரத்துலயா இருக்கலாம், இல்ல தமிழ்நாட்டுல இருக்க மற்ற ப்ராஜெக்ட் இன்ஃபுளுன்ஸா இருக்கலாம். இது எல்லாமே கொண்டு வரோம். ஸோ தமிழகத்திற்கு பிரதமரால சென்ட்ரல் ஃபண்டிங் மூலமாக கொண்டு வர முடிஞ்சதே இது அப்படின்னா, தமிழகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களே அவர்களோட ரெப்ரஸன்டேட்டிவ் இருந்தா இன்னும் அதற்கான டெவலப்மெண்ட்டுக்கான பாசிபிலிட்டி என்ன இருக்கும், எம்பி லேட் ஃபண்ட்ஸே இங்க எவ்வளவு புவரா யூஸ் பண்றாங்க அப்படின்றது நமக்கு தமிழ்நாட்டுல தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கிற முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பதுல இருந்தவங்களுக்கு ஒரு மூணு பேருக்கு அவங்க எம்பி லேட் ஃபண்ட்ஸ் கம்ப்ளீட்டாவே லேப்ஸ் ஆயிருக்கு. அந்த மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பயங்கர எஃபிஷியன்டா இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல நீங்க எஃபிஷியன்டான பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு பேச்சோட முக்கிய கருத்தாக நான் பாக்குறேன். கூட்டணி அப்படின்னு பார்க்கணும்னா இரண்டு ரிக்குவயர்மெண்ட் இருக்கு. ஒண்ணு வந்து ஓட் டிரான்ஸ்ஃபரபிலிட்டி, ரெண்டாவது ஒரு பர்செப்ஷன் பில்டிங். அது வந்து அதிமுக பாஜக வந்து சுப்பிரமணியம் சார் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சொன்ன மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அந்த பர்செப்ஷன் பில்டிங்ல வந்து இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஒண்ணு. இரண்டாவது இத்தனை காலமாக அவங்க பிளே பண்ணிக்கிட்டு இருந்த ஒவ்வொரு ரோலும் வந்து இன்னைக்கு அவங்க கவுண்டர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற அந்த பர்செப்ஷன் இஷ்யூல அவங்க மாட்டிப்பாங்களோ அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால அவர்கள் கூட்டணியாக இருக்கணுமா இல்லையா அப்படின்ற தேவை இருக்கு. இது இல்லாம இருவருக்குமே தனித்தனி தலைவர்களாக அவர்களுக்கு நிரூபிக்கிறதுக்கான நேரம் வந்திருக்கு. ஸோ அதனால அவர்கள் இந்த நேரத்துல வந்து நாங்க கூட்டணியாக இருந்தோம் அப்படின்னா யார் யாருனால ஜெயிச்சாங்க, இல்லை யார் யாருனால வந்து இதனை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை இழந்தார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கும். ஸோ அதனால இருவருமே அந்த வாய்ப்பை எடுத்துப்பாங்களா அப்படின்னு தெரியல. இன்னொன்னு எனக்கு அரித்மெட்டிக்ல ஜென்ரலா ஒரு இன்ட்ரெஸ்ட், ஓட் டிரான்ஸ்ஃபரபிலிட்டி ஏடிஎம்கேயோட ஜென்ரலா கூட்டணி கட்சிகளுக்கு ரொம்ப போரா இருந்திருக்கு. அது பாமகவை எடுத்துக்கலாம், இல்ல பாஜக எடுத்துக்கலாம், இல்ல காங்கிரஸ் எடுத்துக்கலாம். எல்லாருமே அவர்களோட சேர்ந்த காலகட்டத்தில் அந்த ஓட் அடிஷன் வந்து அதிமுகவோட எப்பவுமே கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்கு. அதுவும் பாமகவுக்கு ஜென்ரலா ஒர்ஸ்டா இருந்திருக்கு. இதே வந்து மற்ற கட்சிகள் இன்ஃபேக்ட் பாஜகவோ காங்கிரஸோ திமுகவோட போகும்போது அவங்களுக்கு ஓட் அடிஷன் வந்து பெட்டரா இருந்திருக்கு. ஸோ அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ஸோ அதனால இந்த கூட்டணி அவசியமா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜென்ரலா ஒரு பர்செப்ஷன் இஷ்யூ, நேஷனல் லெவலில் ஒரு பெரிய பார்ட்டி கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்ற ஒரு இதுக்காக மட்டும் எடுத்துக்கணுமா, இல்ல ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சின்னு பார்த்தா அந்த கான்ஸ்டுவன்சில யாரு வலு சேர்ப்பார்கள், அவர்களால ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு, ஸோ அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தலைவர்களையோ அந்த மாதிரி கட்சிகளையோ வந்து கூட சேர்க்கணுமா இல்லையா அப்படின்ற அரித்மெட்டிக்கை ஒர்க் பண்றதுக்கான தேவை இருக்கு. அதற்கு பின்னர் அவர்கள் கூட்டணிக்கான முடிவுகளை எடுக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நான் பார்க்கிறேன்.